Guys, வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றது முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக புதிய ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் வகுப்பு ரெண்டுமே அவைலபிளா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்சஸ் மற்றும் பிசிக்கான டெஸ்ட் பேட்சஸ் சொல்லிட்டு தனித்தனியாக போயிட்டு இருக்குது. ஸோ நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தோன்னா பிசிக்கலோட கூடிய வகுப்புகள் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. சரியா? ஸோ நீங்கள் ஜாயின் பண்ண நினைச்சீங்கனாலும் இல்லை டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண நினைச்சாலும் சரி, நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8122299971. சரியா? ஓகே, இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ நம்ம ஆல்ரெடி காக்கியின் கனவுகள் 2.0 அப்படின்ற ஒரு சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சீரீஸ்ல ஆல்ரெடி பார்த்தோன்னா ஒரு 540 கேள்விகள் பார்த்தாச்சு. அதனை தொடர்ந்து 540 to 570 அப்படின்ற ரேஞ்சில் தான் பார்த்தோன்னா இன்னைக்கு ஒரு 30 கொஸ்டின் பார்க்க போறோம். ஸோ நீங்க கூடிய விரைவில் வந்து பார்த்தோன்னா எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் மற்றும் பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இது வந்து மனம் தளராம உங்களுடைய எஃபர்ட்டை போட்டுக்கிட்டே இருங்க. கட்டாயமாக நம்ம வந்து ஈஸியாகவே பாஸ் பண்ணிடலாம். ஓகே, கொஸ்டின் நம்பர் 1, காசநோய் ஏற்படுத்தும் பாக்டீரியா எது? காசநோய் சொல்லும்போது டிபி. சரியா? டிபியை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா எதுன்னு கேட்குறாங்க. டியூபர்குலோசிஸ் மைக்கோபாக்டீரியம். சரியா? டியூபர்குலோசிஸ், அதான் மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். ஸோ அதான் ஆன்சர் ரைட்டு. டிபி என்பது சரியான விடை. கீழ்கண்டவற்றில் சிவப்பு பாசி எது? சிவப்பு பாசி என்பது பைக்கோ எரித்ரின். இதான் சிவப்பு பாசி, நீல பசும்பாசி, ஸோ பச்சை பாசி, இந்த மாதிரி நிறைய பாசி வச்சிருப்பாங்க. கிள பாசியில கவர் பண்ணிருப்பாங்க. அதுல சிவப்பு பாசின்னு சொல்லும்போது பைக்கோ எரித்ரின். சாரி, விண்வெளி பயணங்களின் போது பயன்படும் பாசி எது? குளோரெல்லா பைரனாய்டோசோ. ஸோ இதுதான் பார்த்தோன்னா விண்வெளி பயணங்களின் போது. இப்போ ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இங்கிருந்து ஃபாரின் போறோம். இப்போ வந்து ஸ்பேஸுக்கு போறோம்னு வச்சுக்கோ. ஸ்பேஸுக்கு போகும்போது அங்கே சாப்பாடோ இதெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. அதனால நாங்கள் டேப்லெட் மாதிரி கொடுப்பாங்களே, அதுக்கு போல பார்த்தோன்னா இந்த பாக்டீரியாவை யூஸ் பண்றாங்க, இந்த ஃபங்கல் பூஞ்சை யூஸ் பண்றாங்க. கரும்பின் சிவப்பு அழுகல் நோய் எந்த பூஞ்சையிலிருந்து ஏற்படுகிறது? கரும்பின் சிவப்பு அழுகல் நோய் எந்த பூஞ்சையினால் ஏற்படுகிறது? கரும்புல சிவப்பு அழுகல் நோய் ஏற்பட காரணமான பூஞ்சை எது அப்படின்னு கேட்குறாங்க. அதே தான். ஸோ நம்ம வந்து குளோரெல்லா பைர்னைடோசோ. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அது விண்வெளி போது பயன்படுத்தக்கூடியது அதுதான். சிவப்பு நோய் ஏற்படுத்தக்கூடிய பூஞ்சை அதுதான். அடுத்து மாயத்தோற்ற பூஞ்சை என அழைக்கப்படுவது எது? மாயத்தோற்ற பூஞ்சை என அழைக்கப்படுவது எதுன்னு சொல்லும்போது கிளாவிசெப்ஸ் பர்புரியா. கிளாவிசெப்ஸ் பர்புரியா மாயத்தோற்ற பூஞ்சை அல்லது கனவு பூஞ்சை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆஸ்துமாவை குணப்படுத்த பயன்படுவது எது? எபிட்ரின். ஆஸ்துமாவை குணப்படுத்த பயன்படுவது எபிட்ரின். வகைப்பாட்டியல் என்ற சொல்லை முதல் முதல் உருவாக்கியவர் யார் அப்படின்னா அகஸ்டின் பைரமிஸ் டிகாண்டோஸ். ஸோ இவர் தான் பார்த்தோன்னா வகைப்பாட்டியல் அப்படின்ற வேர்டை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வகைப்பாட்டியலின் தந்தை, நவீன வகைப்பாட்டியலின் தந்தை, ஸோ இந்த மாதிரி மாறிட்டே வந்துச்சு நமக்கு. இந்தியாவில் மிகப்பெரிய ஹெர்பேரியம் எங்குள்ளது? ஹெர்பேரியம் சொல்லும்போது தாவர தொகுப்பு, தாவர உலர் தொகுப்பு தான் பார்த்தீங்கன்னா ஹெர்பேரியம் சொல்லியிருப்பாங்க, கொல்கத்தா. தூதுவளையின் அறிவியல் பெயர்னு சொல்லும்போது சோலானம் ட்ரைலோபெட்டம். சரியா? சோலானம் ட்ரைலோபெட்டம் இதுதான் பார்த்தோன்னா தூதுவளையோட அறிவியல் பெயர். கீழ்கண்டவற்றில் உண்ணத்தகுந்த காளான் எது? உண்ணத்தகுந்த காளான் சொல்லும்போது அகாரிகஸ், நாய்க்கூடை, ஈஸ்ட் இதெல்லாம் பார்த்தோன்னா உண்ணக்கூடிய காளானாக கருதப்படுகிறது. காற்றுள்ள சுவாசத்தின் போது ஒவ்வொரு குளுக்கோஸ் மூலக்கூறும் எத்தனை ஏடிபி மூலக்கூறுகளை உருவாக்கும்? எத்தனை ஏடிபி மூலக்கூறை உருவாக்கும் சொல்லும் போது ஸோ 36 or 38. So 10th book வரையும் 36 அந்த மாதிரி கவர் பண்ணியிருப்பாங்க. பட் +1 +2 நீங்கள் ரீட் பண்ணும்போது 38 அப்படின்னு கவர் பண்ணியிருப்பான். இது ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட எஸ்ஐ கொஸ்டினும் கூட. So 38 is right answer. Cell சுவாசமானது செல்லின் சைட்டோபிளாசம் மற்றும் மைட்டோகாண்ட்ரியா நடைபெறுகிறது. செல்லின் சுவாச பகுதின்னு சொல்லும்போது மைட்டோகாண்ட்ரியா. ஸோ இது வந்து கரெக்ட். செல்லின் சுவாச உறுப்பு மைட்டோகாண்ட்ரியா is right answer. செல் சுவாசமானது காற்றுள்ள சுவாசம் மற்றும் காற்றுள்ள சுவாசம் என ரெண்டு வகைப்படும். ஸோ எல்லாமே கரெக்ட். ரெண்டு கூற்றுமே சரி, இந்த கூற்றும் சரி, இந்த கூற்றும் சரி, ரெண்டு கூற்றுமே கரெக்ட் தான். அடுத்து மார்பெலும்பு எத்தனை ஜோடி விலா எலும்புகளை கொண்டுள்ளது? மார்பெலும்பு அப்படின்னு சொல்லும்போது 12 ஜோடி விலா எலும்புகளை கொண்டிருக்கும். சரியா? 12 ஜோடி விலா எலும்பு என்பது சரியான விடை. குழந்தை பிறப்பின் போது தசைகளை சுருங்க செய்து குழந்தை பிறப்பை எளிதாக்குவது அப்படின்னு சொல்லும்போது ஆக்சிடோசின். சரியா? ஆக்சிடோசின். புரோலாக்டின் சொல்லும்போது பால் உற்பத்தி காரணமான ஹார்மோன் சொல்லும்போது புரோலாக்டின். குழந்தை பிறப்பு எலும்புனாக்கா ஆக்சிடோசின். நாளமில்லா சுரப்பிகளால் உற்பத்தி செய்யப்படும் வேதிப்பொருட்கள். நாளமில்லா சுரப்பி அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பேர் ஹார்மோன்கள் அப்படின்னு போயிருப்பாங்க. நாளமுள்ள சுரப்பிகள் அப்படின்னு சொல்லும்போது நொதிகள் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. இந்திய உணவு கழகம் சென்னையில் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1965. FCI Food Corporation of India. Chipko இயக்கத்தை தோற்றுவித்தார் யார் அப்படின்னா சுந்தர்லால் பகுகுணா. சுந்தர்லால் பகுகுணா. இந்த சிப்கோ இயக்கம் அப்படின்னு சொல்லும்போது கட்டி தழுவுதல். சிப்கோ அப்படின்னா கட்டி தழுவுதல் இல்லை ஆற தழுவுதல் அப்படின்ற மீன் பண்ணியிருப்பாங்க. உலக இயற்கை பாதுகாப்பு தினம். உலக இயற்கை பாதுகாப்பு தினம் சொல்லும்போது ஜூன் 28, ஜூன் 28 தான் உலக பாதுகாப்பு தினமா கண்டுபிடிக்கிறது.
மனாஸ் உயிர்கோள காப்பகம் எங்குள்ளது? அசாம். மனாஸ் உயிர்கோள காப்பகம் எங்குள்ளது? அசாம். எஸ்ஐ 2023ல இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க டைரக்டாவே. அமீபாவின் இடப்பெயர்ச்சி உறுப்பு எது? அமீபாவின் இடப்பெயர்ச்சி உறுப்புன்னு சொல்லும்போது போலிக்கால்கள். ஸோ அமீபா பொதுவாக என்ன கிடையாது, ஒரு ஷேப் வந்து பார்த்தோன்னா பர்ஃபெக்ட் ஷேப்பெல்லாம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்கும். இதுதான் பார்த்தோன்னா அமீபா அப்படின்னு வச்சுக்கோ. இந்த அமீபா எப்படி போகுதுன்னா அது எந்த பக்கம் திரும்புதோ அந்த பக்கம் அது ஒரு கால் மாதிரி ஷேப் உருவாக்கும். அதனால அது போலிக்கால்கள் மூலம் இடப்பெயர்ச்சியை ஏற்படுத்துகிறது. வளிமண்டல நைட்ரஜனை மண்ணில் நிலைநிறுத்தும் பாசி எது? வளிமண்டல நைட்ரஜனை மண்ணில் நிலைநிறுத்தும் பாசி அப்படின்னு சொல்லும்போது ரைசோபியம். சாரி, இது பாக்டீரியா பேர் ரைசோபியம். பாக்டீரியா அப்படின்னு கேட்டா ரைசோபியம். ஸோ பாசி அப்படின்னு சொல்லும்போது நாஸ்டாக், சிவப்பு நீல பசும்பாசி. விட்டமின் B2வை உருவாக்கும் பூஞ்சை எது? விட்டமின் B2 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. உருவாக்கும் பூஞ்சை ஆஸ்பியோகோஸ்பி எரித்தோமிசியம். சரியா? ஆஸ்பியோகோஸ்பி எரித்தோமிசியம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெல்லில் பிளாஸ்ட் நோய் எந்த பூஞ்சையால் ஏற்படுகிறது? பைருகுலோரியா ஒரைசே. பைருகுலோரியே ஒரைசே. குழந்தைகளை ஒவ்வாமையிலிருந்து பாதுகாக்கும் பூஞ்சை எது? சரியா? கிளாடிஸ்போரியம். சரியா? கிளாடிஸ்போரியம், கிளாடிஸ்போரியம் சொல்லுவாங்க, கிளாடிஸ்போரியம். அடுத்து குதிரை வால் என்று அழைக்கப்படுவதுன்னா ஈக்ஸிவிசிட்டம். சரியா? ஈக்விசிட்டம் தான் பார்த்தா குதிரை வால் என்று அழைக்கப்படுகிறது. ஸ்பீசிஸ் பிளான்டம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஸ்பீசிஸ் பிளான்டம் அப்படின்னு சொல்லும்போது கரோலஸ் லினேயஸ் அவர்களால் எழுதப்பட்ட புத்தகம் தான். இவர் தான் நவீன வகைப்பாட்டின் தந்தை கரோலஸ் லினேயஸ். அவருடைய புத்தகம் தான் ஸ்பீசிஸ் பிளான்டம். இந்த புக்ல தான் பார்த்தோன்னா இருசொல் பெயரிட முகையை பத்தி பார்த்தோன்னா குறிப்பிட்டிருப்பாரு. தூதுவளை எந்த குடும்பத்தை சார்ந்தது அப்படின்னா சொலானசி குடும்பம். தூதுவளை சொலானசி குடும்பத்தை சார்ந்தது. சொலானசி, பேபேசி, மியூசேசி, யூபெர்பேசி, ஸோ இந்த மாதிரி குடும்பம் இருக்குல்ல, அதுல வந்து பார்த்தோன்னா சொலானசி குடும்பம் சார்ந்தது தான் தூதுவளை. மனித தோலில் உள்ள தீக்காயத்திற்கு மருந்தாக பயன்படுவது எது அப்படின்னு சொல்லும்போது குப்பைமேனி. சரியா? குப்பைமேனி வந்து பயன்படுத்துவாங்க. ஸ்கின் டிசீஸ்க்குலாம் பொதுவாக பார்த்தோன்னா அல்சர், அலர்ஜி, ஸோ இந்த மாதிரி ரேஷஸ், இதுக்கெல்லாம் பார்த்தோன்னா குப்பைமேனி அரைச்சி போட்டால் சரியாயிடுன்றது மெடிசனை யூஸ் பண்ணுவாங்க. ஊடு பரவல் ஒழுங்குபாடு என்ற சொல்லானது யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா ஹோபர். ஊடு பரவல் ஒழுங்குமுறை அப்படின்ற வேர்டு ஹோபரால் பயன்படுத்தப்பட்டது. ஆடம்ஸ் ஆப்பிள் என்பது எதன் வளர்ச்சியை குறிக்கிறது? குளர்வலை. இது பிசி 2023ல, சாரி பிசி 2022ல டைரக்டா இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. சரியா? 2002ல நேரடியாக கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த 30 கேள்விகளும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணி விடுங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் அடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் பயணிப்போம் அரசு அதிகாரிகளே. Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.